கனகசபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள் கனக கனகசபை மேவும் எனது குருநாத

மோக பெருமாள் வினவும் அடியாரி மறுவி விடையாடு பிறகுரச மோக பெருமாள் விதி முனிவர் தேவர் அருணகிரிநாதர் விதிமுனிவர் தேவர் அருணகிரிநாதர் விமல சரசோதி விமல சரசோதி பெருமாள் கான் சனகி மணவாளம் மருகம் என்ற வேத சத குமார பெருமாள் கான் சனகி மணவாளம் மருகம் என்ற வேத சத குமார பெருமாள் கால் மிண குலகாரி சரண சிவகாமி இரண குலகாரி சரண சிவகாமி இரண குலகாரி தருமுருகனாம தருமுருகனாம பெருமாள் தான் இனிது வனமேவும் அமிர்துற மாதோடியல் பரவு காதல் பெருமாள் இனி திவனமேவும் அமிர்த குர மாதோடியல் பரவு காதல் பெருமாள் இணையில் மதியில் மகளோடும் ிபோகை மதியில் மகளோடும் இன இழிவ தோகை மதியில் மகளோடும் இயல் புலியூர் வாழ் பொருள் பெருமாள் புலியூர் வாழ் பொருள் பெருமாளை இயல் புலியூர் வாழ் ஒருமாளே கனக சபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள்கான் சபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள்கான் கனக நிறவேதம் அபயமிடமோது கனக நிறவேதம் அபயமிடமோது கரகமல சோதி கரகமல சோதி பெருமாள் வினபுடி யார் மறுவி விளையாடு விரகுரசமோக பெருமாள் கான் விதிமுனிவர் தேவர் அருணகிரிநாதர் விதிமுனிவர் தேவர் அருணகிரிநாதர் விமல விமல சரஸ்வதி பெருமாள் சனகி மணவாழம் மருகம் என வேத சத மகிழ் குமார பெருமாள் கால் சரண சிவகாமி இரண குலகார் சரண சிவகாமி இரண குலகாரி தருமுருகனாம பெருமாழ்கால் தருமுருகனாம பெருமாழ்கார் இனிது வனமேவும் அமித குரமாதொடியல் பரவு காதல் பெருமாள் இனிது பணமேவும் அமித குரமாதொடியல் பரவு காதல் பெருமாள்

சபைமேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள் கான் கனகசபையில் நடனம் செய்யும் எனது குருநாதராகிய கருணை நிறைந்த முருகேசப் பெருமாள் நீதான் கனகநிற வேதன் அபயமிடமோது கரகமல ஜோதி பெருமாள் கான் பொன்னிரம் வாய்ந்த பிரம்மன் கிருபைதா என்று ஓலமிட அவன் தலையில் குட்டிய கரமாகிய தாமரை என்ன கொண்ட ஜோதி பெருமான் நீதான் மடியாரி மருவி விளையாடு விறகு ரசமோக பெருமாள் உன்னை ஆய்ந்து ஓதும் அடியார்களிடம் பொருந்தி அவர்களிடம் விளையாடுகின்ற உற்சாகமும் இன்பமும் உடைய பெருமாள் நீதான் விதிமுனிவர் தேவர் அருணகிரிநாதர் விமல சரஸ்வதி பெருமாள் கான் பிரம்மன் முனிவர்கள் தேவர்கள் அருணாச்சலேஸ்வரர் பரிசுத்தமாய் எனது மூச்சுள் உயிர்ப்புள் விளங்கும் ஜோதி பெருமாள் எல்லாம் நீதான் ஜனகி மணவாளன் மருகன் என வேத சதமகிழ் குமார கான் சீதையின் கணவன் ஸ்ரீராமருடைய மருமகன் என்று வேத சதம் நூற்றுக்கணக்கான வேதங்களும் சகல வேதங்களும் கூறி மகிழ்கின்ற குமார பெருமாள் நீதான் ஷரண சிவகாமி இரண குலகாரி தருமுருகநாம பெருமாள் கான் அடைக்கலம் பாலிக்கும் சிவகாமி இரணகுலஹரி என்பது சந்தத்திற்காக இரணகுலகாரி என்று வந்திருக்கிறது போர் செய்யும் அவனர் குலத்தை அழித்தவள் இயன்றருளிய முருகன் என்னும் திருநாமத்தையுடைய பெருமாள் நீதான் இனிது வனமேவும் அமிர்த குரமாதுடு இயல்பரவு காதல் பெருமாள் கான் சுகமான காட்டில் தெனிப்புனத்தில் இருந்த இனிய மாது வள்ளியுடன் உழவலன்பு விரிந்த காதல் பூண்டு பெருமாள் நீதான் இணையில் இபதோகை மதியின் மகளோடும் இயல் புலியுர் வாழ்பொற் பெருமாளே ஒப்பற்ற யானை வளர்த்த மயில் போன்ற தேவசேனையாம் அறிவு நிறந்த நங்கையுடன் அல்லது தேவசேனையுடனும் வள்ளியுடனும் தகுதி கொண்ட புனியூரில் வாழ்கின்ற அழகிய பெருமாளே